ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து அஞ்சாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். அதாவது திருவழுந்தூரோட முதல் பதிகத்தினுடைய கடைசி பாசுரம். நெல்லில் குவளை கண்காட்ட, நீரில் குமுதம் வாய் காட்ட, அல்லிக் கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை, வல்லிப் பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன், சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்லப் பாவம் நில்லாவே. நெல்லில் குவளை கண்காட்ட, நீரில் குமுதம் வாய் காட்ட, அல்லிக் கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை, வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கைவேந்தன் பரகாலன், சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே. திருவழுந்தூரை பற்றி முதல் முறை என்ன சொல்கிறார்? நெல்லில் குவளை கண்காட்ட, கருநெய்தற் பூக்கள் தான் குவளை. அது நெல் பயிருக்கு இடையே நடுவில் நடுவில் முளைச்சிருக்கு. அந்த கருது கரு நெய்தற் பூக்கள் கொஞ்சம் நீல கலரில் இருக்கும். அது கண்காட்டு. கண்காட்ட என்னத்தை கண்காட்டுறது? அந்த ஊரில் இருக்கிற மாதர்களுடைய கண்ணை காட்டுகின்றன. இது கோழை பூக்கள். நீரில் குமுதம் வாய் காட்ட, ஆம்பல் நீரில் சாதாரணமாக நீர்நிலையில் இருக்குது, நீரில் ஆம்பல்லாம் இருக்குது. அந்த ஆம்பல் அரக்கு ஆம்பல்னு சொல்லுவாள். அது வாய்காட்ட அந்த பெண்களுடைய அதனத்தை காட்டுகின்றதாம். அல்லி கமலம் முகங்காட்டும். கமலம்னா தாமரை, அல்லி கமலம் அப்படின்னா அடர்த்தியான இதழ்களை உடைய தாமரை பூ அப்பெண்களுடைய முகத்தை காட்டுகின்ற காட்டுமா. இது மாதிரி இருக்கிற கழனி, இது மாதிரி இருக்கிற வயல் நீர்நிலைகள் இருக்கிற அழுந்தூர் நின்றானை, திருஅழுந்தூரில் நிற்கிற ஆமருவி அப்பனை, அந்த பெருமாள் பேர் நின்றானை, வள்ளி பொதும்பில் குயில் கூவும். வள்ளி பொதும்புனா வள்ளின்னா கொடிகள் நிறைந்திருக்கிற, பொதும்புன்னா ஒரு சின்ன என்ன சொல்ல குகை மாதிரி இருக்கும், ஒரு பொந்து மாதிரி இருக்கும். அந்த பொந்தில் இருந்து குயில் கூவுறதான். வள்ளி பொதும்பில் கூ குயில் கூவும் மங்கை, அப்படியாக இருக்கிற திருமங்கை.
அந்த நாடு, அதனுடைய வேந்தன் பரகாலன், திருமங்கை வேந்தன் திருமங்கை ஆழ்வார் அப்படிங்கிறது இப்படி எழுதிட்டார். வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன், திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை, அவருடைய வார்த்தைகளால் அமைந்த இந்த தமிழ் மாலை, பொலிந்த தமிழ் மாலை. பொலிந்து நின்ன பிரான்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அவர் ஊரில் இருக்கிற பெருமாளுக்கு பொலிந்து நின்ன பெருமான் பேர். ஆனால் பொலிங்கிறது பொலிந்து நிற்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது மாதிரி ஆ வேறுபட்டு ஸ்பெஷலாக நிற்கிறது என்னை கவனி அப்படின்னு சொல்லும்படியாக இருக்கிற தமிழ் மாலைன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே, இந்த பாசுரங்களை பாட உங்களிடம் பாவம் இல்லாது போகும் அப்படின்னு இந்த பலஸ்ருதி பாசுரத்தை சொல்கிறார். பாசுரம் முழுசாக படிச்சிடலாம், கஷ்டமே இல்லை. நெல்லில் குவளை கண்காட்ட, நீரில் குமுதம் வாய் காட்ட, அல்லிக் கமலம் முகங்காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை, வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கைவேந்தன் பரகாலன், சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.